கருங்கல் அருகே நண்பர்களுடன் மேடையில் நடனமாடிய வாலிபர் கீழே விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மிடாலக்காடு குத்துத்தாணி பகுதியைச் சேர்ந்தவர் அருள்தாஸ். இவருடைய மகன் பெனின், வயது 32. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. சம்பவத்தன்று பெனின் நண்பர்களுடன் ஒரு நிகழ்ச்சியில் மேடையில் நடனம் ஆடிக்கொண்டிருந்தார். அப்போது திடீரென கீழே விழுந்ததில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த நண்பர்கள் உடனே அவரை மீட்டு குளச்சல் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி பெனின் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து பெனினின் அக்காள் கிரவலின் கொடுத்த புகாரின் பேரில் கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.